ஆட்டிடியூட் அமைப்பு சார்பில் நூற்றி ஐம்பது கல்லூரி மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை. ஆட்டிடியூட் அமைப்பு சார்பில் ஏழ்மை நிலையில் உள்ள நூற்றி ஐம்பது கல்லூரி மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. கோயம்புத்தூர் ஆட்டிடியூட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக விருக்ஷா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற விழா கோயம்புத்தூர் ஜேசிஇ மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் பாரதி பாஸ்கர், கொடையாளர்கள் சண்முகசுந்தரம், ராமநாராயணன், விஷ்ணுகுமார் ஆகியோர் முன்னிலையில் பொருளாதாரத்தில் பின்தங்கி கல்வி கட்டணம் செலுத்த முடியாத நூற்றி ஐம்பது கல்லூரி மாணவர்களுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்வி உதவித்தொகைக்கான காசோலைகளை வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆட்டிடியூட் ட்ரஸ்ட் தலைவர் வெங்கட பிரசன்னகுமார், செயலர் பிரகாஷ், பொருளாளர் ஜெயபிரகாஷ், திட்ட இயக்குநர் சுப்பிரமணியன் ஆகியோர் செய்திருந்தனர்.
நமக்கு செய்வதுன்னு இருபத்தஞ்சு பேர் ஒண்ணா கூடி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு
பாரதி பாஸ்கர் அவர்களின் பட்டிமன்ற விருது கண்டிப்பாக.